நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? பரிசுத்த தேவனே, எங்களோடு கூட பேசுங்கப்பா. நீர் பரிசுத்தராக இருக்கிறீங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் அதில் எட்டாம் வசனத்தை கூட வாசிப்போம். நீங்களும் நீடிய பொறுமை பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள், கர்த்தரின் வருகை சமீபித்திருக்கிறதே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே மேலே போட்டிருக்க ஏழாம் வசனம், இப்படி இருக்க சகோதரர், கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பொறுமையை குறித்ததான சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய வருகையை குறித்ததான நம்ம சொல்லப்படுது. இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருடங்கள் முன்பதாக இந்த பூமியில வந்து இந்த மனிதனுக்காக, நம்முடைய ஒவ்வொருவர் உலகத்தினுள்ள ஒட்டுமொத்த ஜனங்களுக்காக, ஆமே சோதனை எல்லாருக்காக என்ன பண்ண உலக இரட்சகர் நமக்காக இந்த பூமியில வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்து அன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய மறுபடியும் இந்த பூமியை நியாயந்திருக்க சீக்கிரமாய் வரப்போகிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்து வந்துட்ட போகிறான் அப்படின்னு சொன்னாங்க, அப்படின்னா டேட்டு சொல்லணும்னு சொல்லுவாங்க. இல்லை, ஆண்டவர் நம்ம திருடனை போல் அந்த நாள் வருமா? சோத்திரம். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து வருகை யாராலும் நம்ம நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், வசனம் சொல்லுது, நீங்கள் ஆயத்தமாக இருங்க. ரெண்டாவது முக்கியமான பகுதி, பொறுமையாக இருங்க. சோத்திரம். பொறுமை ரொம்ப மிக மிக ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. அந்த பொறுமையாக இருந்தோம்னா நம்ம எதையும் சாதிக்கலாம். ஆமாம், பொறுமையாக இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆண்டவர் சொல்லுவார், பொறுமை இல்லாம என்ன பண்ணான், அவன் உத்தமனாக இருந்து என்ன பண்ணுவான்? ஆமாம், யோபின் பொறுமையை குறித்து நீங்கள் கேள்விப்படவில்லையா என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம பொறுமையாக இருந்தோம்னா அநேக காரியங்கள் என்ன பண்ணலாம், நம்ம வெற்றி அடைய முடியும். ஆமே சோதரன், இன்னைக்கு பொறுமையை இழந்து எத்தனையோ குடும்பம் நம்ம பார்க்க முடிகிறது. ஸ்தோத்திரம். நம்மளும் நம்ம பொறுமை இல்லாமல் ஆமாம் சில காரியங்களை ஆமே செய்கிறதுனால ஆமே சோதரம் பலவிதமான போராட்டங்களை நாம் என்ன பண்ணுறோம், சந்திக்கிறோம். இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டுடைய வருகை அது எப்போது? ஏசப்பா, நான் எவ்வளோ காலம் தான் பொறுமையாக இருக்குது ஆண்டவரே, எனக்கு சீக்கிரத்தில் என்ன பண்ணுங்க, நீதி செய்யுங்க, ஆமே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, நான் எவ்வளோ காலம் தான் ஆண்டவரே சொல்லுங்க. இன்னொருத்தன் முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாக கிடக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் பார்த்துட்டே இருக்கான், ஏசாப்பா எனக்கு அற்புதம் செய்வாரா? முப்பத்தெட்டு வருஷமா ஒரு பாருங்க, மனுஷன் முப்பத்தெட்டு வருஷமாக வியாதி உட்காந்த இடத்துல உட்காந்துருக்கான் பாருங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவான், அந்த இடத்துல அந்த பெதஸ்தா அந்த குளத்தில் வந்து என்ன பண்ணுவான், ஒரு தூதன் வந்து அவனை கலக்கும், அது எப்பேற்பட்ட வியாதி என்ன பண்ணும், சுகமாகும். அருமையாக தேவ பிள்ளைகளே, அவன் என்ன முப்பத்தெட்டு வருஷமாக என்ன பண்ணுறான், தூதன் அப்படின்னா தூதன் இறங்கி வருவாரா, நம்ம கலக்குவாரா அப்படின்னா. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, அந்த முப்பத்தெட்டு பக்கத்தில் வந்து எப்பா உன் பாவங்கள் மன்னிக்கப்படும், படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு இயேசு இடத்துல சொல்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அது எப்படி ஆவலோடு பார்த்து இன்றைக்கி நம்ம எதை தான் ஆவலாக பார்க்குறோம், இயேசு கிறிஸ்து வருகையை குறித்து நம்ம ஆவலோடு கூட ஆண்டவர் ஆயிரம் ஆயிரம் லட்ச லட்சம் கோடி கோடி தூதரோடு கூட ஆண்டவராக இயேசு வரப்போகிறார். அதை நம்ம என்ன பண்ணுமா, ஆவலோடு நம்ம காத்திருந்து பொறுமையாக இருந்து எத்தனையோ காரியங்களை குடும்பத்தை எதனை அவமானப்படுத்திக்கலாமா, உங்களை வேதனைப்படுத்திருக்கலாம், உங்களை காயப்படுத்திருக்கலாம். அதற்கான சரியாக பதிலை கொடுக்கும்படி ஆண்டவராக இயேசு இருக்கிறார். உங்களுக்கு நீதி செய்யும்படியாக, உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாக. ஆண்டவர் அதை கீழ்ப்படிய முடியாது போராடி கொண்டிருக்கிறீங்களா? ஏசப்பட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பாவத்தினால் விட முடியல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க சொல்லும் பொழுது பாவத்தை மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்த சர்வ வல்லமுள்ள ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். எதை குறித்து எங்களுடைய ஆண்டவர் கீழ்ப்படிங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வதித்து பெருகை காரியங்களை கர்த்தர் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே மனுஷருக்கு கீழ்ப்படிதை பார்க்கலும் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படி ரொம்ப மிகவும் அவசியமான ஒன்று ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே எதற்கோ கீழ்ப்படிந்து தன்னுடைய சரீரத்தை கெடுத்து கொள்றாங்க ஆண்டவரே. சோத்திரம் அப்பா. அந்த வீடியோவில் இருக்கிற பார்த்து கொண்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் கே தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. சோத்திரம் அப்பா. கீழ்ப்படுகிறது உத்தமம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதிக்க முடியாது நான் செபிக்கிறேன் அப்பா. நீ உயர்த்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். திராட்சை ரசமாக தண்ணீரை திராட்சை ரசம் அதிசயமான காரியங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை செய்வீராக. நீ அப்படியாய் செய்யப்படுவதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.